அவ்வளோ ஸ்ட்ரெஸ்ஃபுல் ஆக வேண்டிய அவசியம்லாம் ஒன்றுமே கிடையாது. இது நான் ஏன் சொல்கிறேன்னா, நீட்டு மட்டும் தான் உலகமா? நீட்டை தாண்டி இந்த உலகம் ரொம்ப ரொம்ப பெருசு. அதில் நீங்கள் சாதிக்க வேண்டியது பல விஷயங்கள் இருக்குது.
நடிகர் விஜய் நேற்று நீட்டை எதிர்த்து பேசியிருக்காரு சார், எப்படி பாக்குறீங்க சார்?
எல்லாருக்கும் அவருடைய கருத்து இருக்குண்ணா, அவருக்கு அவருடைய கருத்து சுதந்திரம். அரசியலுக்கு வர்றாங்க, மக்கள் முன்னாடி நடிகர் விஜய் அவர்கள் அவருடைய கருத்தை வைக்கட்டும்.
ஒன்றிய அரசு ஒன்றிய அரசு பேசி.
வரேன், அதுக்கு ரெண்டாவது வர்றாங்கண்ணா. ஸோ நீட்ட தேவை பொறுத்தவரை அவருடைய கருத்து என்ன இருக்கோ அதை சொல்லட்டும். அது உதாரணத்துக்கு தேசிய ஜனநாயக கூட்டணிக்குள் இருக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் நீட்டை பற்றி மாற்று கருத்து இருக்கு. அது ஒரு ஆரோக்கியமான அரசியல்ல எல்லா கருத்துக்களும் இருக்கட்டும், அதை பத்தி பிரச்சனை இல்லை. அதே நேரத்தில் பாரதிய ஜனதா கட்சி நீட்டினுடைய எங்களுடைய ஆதரவு இன்னும் வலிமையாக நாங்கள் வைத்திருக்கின்றோம். காரணம் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் நம்பர், நீட்ல யாரெல்லாம் பாஸ் ஆயிருக்கிறாங்க, எத்தனை பேர் போயிருக்காங்க, நீங்க பாத்தீங்கன்னா நம்பர் பொய் சொல்ல போறது இல்லை. ஆனால் நாங்க வந்து ஆதாரத்தின் அடிப்படையில நீட்டை சப்போர்ட் பண்றோம். ஆதாரத்தின் அடிப்படையில நீட் யாருக்கும் எதிரானது இல்லை என்பது இரண்டாயிரத்தி பதினாறுல இருந்து ஒரு ஒரு ஆண்டும் கூட புருவாது. இரண்டாயிரத்தி இந்த வருஷம் எடுத்துக்கங்க, ஐம்பத்தி ஒன்பது சதவீத pass mark, highest pass percentage இந்த last five years, all India toppers தமிழ்நாட்டில இருந்து. போன ஆண்டை போல இந்த ஆண்டும் அதிகமாக நீட்டு மாணவர்கள் அரசு பள்ளியிலிருந்து அரசு மருத்துவக் கல்லூரிக்கு போக போறாங்க. நாங்க திரும்ப திரும்ப கேட்கறத, இன்னைக்கு சட்டப்பேரவையில இரண்டு மூன்று முறை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு நீட்டை எதிர்த்து தீர்மானம் கொண்டு வந்திருக்காங்க. ஒரு வெள்ளை அறிக்கை கொண்டு வர்றதுக்கு என்ன பிரச்சனைன்னு தான் நாம கேட்கிறோம். தீர்மானம் கொண்டு வரும் பொழுதே நீட்டுக்கு பத்தாண்டுகள் முன்பு, நீட்டு வருவதற்கு பத்தாண்டுகள் முன்பு எத்தனை பேரு அரசு மருத்துவக் கல்லூரிக்கு தனியார் மருத்துவக் கல்லூரிக்கு போனாங்க, யாரு, ஒரு டேட்டா. நீட்டு வந்த பிறகு எத்தனை பேர் போனாங்க, நீட் ரெண்டாயிரத்தி பதினாறுனா கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து நான் பதினஞ்சு பதினாறு பார்த்தீங்கன்னா பத்து வருஷம் ஆயிடுச்சுங்கண்ணா. ஸோ இந்த பத்தாண்டுகளுக்கான டேட்டா, இதுக்கு முன்பு பத்தாண்டுகளுக்கான டேட்டா கொடுத்தா பிரச்சனை முடிஞ்சுதேனா? இல்லைங்க, இங்க பாருங்க, டேட்டாவை பாருங்க, நீட்டு வந்த பிறகு சரியில்லை, ஓபிசி சமுதாயம் போல, எஸ்சி எஸ்டி சமுதாயம் போல, பிற்படுத்தப்பட்ட மக்கள் போகல, பழங்குடியின மக்கள் போல அப்படின்னா கொண்டு வாங்க. இல்லை, அந்த டேட்டா நமக்கு இருக்கு இல்லை. இதை மாநில அரசு டேட்டாவே கொடுக்காம வண்டி ஓட்டிட்டு இருக்காங்க. அதனால ஒரு அரசியல் கட்சி தலைவர்கள் தங்களுடைய சொந்த கருத்தை தங்களுடைய கருத்தை சொல்லும் முன்பு எப்பவுமே ஒரு சயின்டிபிக் பேசிஸ்ல ஒரு கருத்து சொன்னாங்க அப்படின்னாங்கன்னா அந்த அரசியல் நிலைத்திருக்கும். இன்னைக்கு தமிழ்நாட்டுலனா பாரதிய ஜனதா கட்சி எதிர்த்து பேச வேண்டும் என்பதற்காக இந்த நீட்டு எதிர்ப்பு அப்படியே வச்சு வண்டி ஓட்டிட்டு இருக்காங்க. இந்த நீட் எதிர்ப்புக்கு எத்தனை பொய் சொன்னாங்க, ஒரு கையெழுத்துல நீக்கிடுவோம், இப்படி நீக்கிடுவோம், அப்படி நீக்கிடுவோம். இந்தியால எல்லா இடத்திலும் இதுவரை நீட்டை ஏத்துக்கிட்டாங்க. இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி எதிர்க்க வேண்டும் என்கின்ற ஒரே காரணத்திற்காக மம்தா பானர்ஜி நீட்டை எதிர்க்கிறாங்க. ஆனா மம்தா பானர்ஜி அவர்கள் ஏழு ஆண்டுகளா நீட் எதிர்க்கலையே. ரெண்டாயிரத்தி பதினேழுல மம்தா பானர்ஜி எதிர்த்தாங்களா, பதினெட்டுல எதிர்த்தாங்களா, பத்தொன்பதுல எதிர்த்தாங்களா? எனக்கு இந்தி கூட்டணி திமுக எதிர்க்குது, பிஜேபி எதிர்ப்பதற்கு நீட் ஒரு ஆயுதமா பயன்படுத்தலாம் அப்படிங்கிறதுக்காகத்தான் மம்தா பானர்ஜி எதிர்க்கிறாங்க.